ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி போல் வீடியோ எடுத்துச்சு. பாருங்கள், 11 மணிக்கே இங்கே வந்து பாருங்கள் எப்படி காடாட்டம் மூடிட்டு கிடக்கு. ஏன்னா வந்து எப்போ மழை வருது எப்போ வெயில் காயுதுன்னே சொல்ல முடியலைங்க. அதனாலவே சரி கொஞ்சம் வேலையோட மாடுங்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டோம் ன்ற மாதிரி பிடிச்சின்னு வந்து கட்டியாச்சுங்க. இங்கே பாருங்கள், காலையிலே மேய்ஞ்சிட்ருக்குறாங்க. இந்த பூச்செடின்னா நல்லா சாப்பிடுது. இது வந்து தொட்டாசிலிங்கி செடி தாங்க. இது ஆடுங்கள்லாம் நல்லா சாப்பிடுன்ட்டு பிடிச்சின்னு வந்து கட்டியாச்சு. பாருங்கள், நம்ம ஆளுங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிட்ருக்குறாங்க பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் மக்காச்சோளம் எவ்வளோ ஒரு கருப்பாக. ஆனால் இங்கே வந்து நல்லா வெள்ளாமைங்க. நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளாமை தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு கருப்பாக எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதுங்க சோளச்செடி பாருங்கள். அப்புறம் வந்து இது வந்து நம்ம கொல்லைங்க. நம்ம வீட்டில் பிறந்தது இது ஜிட்டாடு. இது அதோட அம்மா இது. அப்புறம் வந்து இது வந்து இந்த ரெண்டு ஆடும் வந்து பிடிச்சின்னு வந்ததுங்க. இப்போ பிடிச்சின்னு வந்தது ஒரு வாரத்தில். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டாண்டே கொட்டாயில் கட்டி வச்சுருந்தேங்க. அப்போது வந்து நாய் வந்து பிடிச்சிருச்சிங்க. காதை வந்து பிடிச்சிருச்சு. அது எந்த நாயினே தெரில, தெரு நாய் போல் தெரியுது. பிடிச்சிருச்சு. சரின்ட்டு எமர்ஜென்சிக்கு டாக்டர் வர வச்சு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டாச்சுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் ஆகும் இல்லைங்களா, அதனால். அப்புறம் வந்து பாருங்கள், இது வந்து வாழைச்செடிங்க, நேந்திரம் வாழைச்செடி. இப்போ ஒரு 4 மாதத்து செடிங்க இதெல்லாம். அப்புறம் கொஞ்சம் தீவன புல்லு இருக்குது பாருங்கள். அப்பயே தூறல் வருது, 11 மணிக்கே தூறல் வருது இங்கே. என்ன பண்ணுறதுனே தெரில. மாடுங்கள்லாம் பாவம் சரியா மேயல. என்ன அப்பயே தூறல் வந்துருச்சு பாருங்க. நம்மளோட மாடு, அதாவது இது ஒன்று தான் இப்போது கறவை மாடுங்க. அப்புறம் இது வந்து நம்ம வீட்டிலே பிறந்த மாடு இது, கன்றுக்குட்டி. இவங்களோட அம்மாலாம் விற்றுட்டுங்க. அப்புறம் இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பிடிச்சின்னு வந்த மாடு தாங்க இது நம்ம வீட்டுக்கு. பாருங்க, அப்பவே தூறல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சோளச்செடி பாருங்கள், எவ்வளோ கருப்பாக எவ்வளோ ஒரு இதாக இருக்குதுங்க. இப்போ தூறல் பாருங்கள் எப்படி போட்டுட்ருக்குது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் மாதிரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தோரஞ்செடி வந்து பாருங்கள், தோரஞ்செடி எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இப்போ தான் நட்டுக்கிறது இல்லைங்களா.